அக்காலும் சுந்தரி ஒருத்தி மயிலாட வந்தாளா,
அத்தான பார்த்து அசந்து போய் நின்னாளா,
அக்கால பார்த்து அதன் போய் நின்னாளா.
கட்டிக்கிட்டு யாரும் பண்ணிக்கிட்டு அத்தாலும் சுந்தரி மயிலாட.
பொட்டை நாய் கெடா நாயை துரத்துது.
வண்டர்ஃபுல் லேடி, ஒன்னே முகா ஃபுல் லேடி, நல்ல பாடி. நம்மளுக்கே தமிழ் தெரியாது.
வேறமா உள்ள போட்டுக்கிற பாடி.
லேடி
வணக்கம், யாரு நீங்க, எந்த ஊர், எதுக்காக இங்க வந்திருக்கீங்க?
நம்மளே வெளிநாட்டுல
இத்தனை பேர்த்த உட்கார வச்சு இத்தனை லைட்டு போட்டு நீங்க இல்லாத என்னைய புடிச்சுக்கிட்டு அப்படி யாரு என்ன அப்படிங்கிறது தெளிவா
நம்மளே பேசுறது நமக்கு ஒன்றும் பிடிக்கல.
பீச்சுறது பிடிக்கல,
நம்மளே பேசுறது நமக்கே பிடிக்கல.
உன்னைய பிடிச்சி நான் என்ன
நம்மளே பேசுறது உங்களுக்கு பிடிக்கல.
பேசுறது புரியல,
புரியலே? நம்மளுக்கே தமிழ் தெரியாது.
தமிழ் தெரியாதா?
இல்லை, நம்ம வளைநாடு
தமிழ் கொஞ்சம் கொஞ்சமாவது
இல்லை, நம்மளே கொஞ்சம் கொஞ்சம் விட்டு விட்டு நுழையுது.
தம்பி நல்லா உட்கார்றா, உன்னையத்தான் சொல்றாங்க. குஞ்சு குஞ்சு தெரியுதாண்டா?
நம்மளே சொல்லி கொடுத்தா நம்ம
என்ன கேட்டாலும் பேசுறாப்ல. என்ன சொல்றீங்க?
நம்மளே சொல்லி கொடுத்தா நம்ம செய்யுது.
என்கிட்ட இல்லையே.
இல்லை, நம்மளே சொல்லி கொடுக்குது.
சொல்லி கொடுத்தா செய்வீங்களா?
நம்மளே ராஜஸ்தான்ல இருந்து இங்கே வந்திருக்குது.
ராஜஸ்தான்ல இருந்து இங்க எதுக்கு வந்துச்சு?
இங்கே இதுக்கு வரல.
எங்க எதுக்கு
நம்மளே ராஜஸ்தான்ல இருந்து இங்கே கட்டட வேலை பார்க்குது. ஆமா ஆமா ஆமா, 500 ரூபாய் பார்க்குது.
கட்டட வேலை பாக்குதா? அங்க இருந்து இங்க வந்தா எவ்வளவு சம்பளம்? பாவி, அங்க இருந்து இங்க வர 2000 நாள் வாங்கினாலும் சரிக்கும். எங்க வேலையை கெடுக்கணும்னே வந்தீங்களா?
இல்லை, நம்மளை உங்க ஆளு கூப்பிடுது, நம்ம வந்து செய்யுது.
எங்க ஆளு சும்மா இருக்க மாட்டாங்க. எங்க ஆளு இங்க நம்ம வேலையெல்லாம் பாக்குறது பிடிக்கலன்னு ராஜஸ்தான் நீங்க அங்க இருந்து ஆள் கூப்பிடுறாங்க.
நம்மளே கொஞ்சம் நஞ்சம் இல்லை, 1.5 கோடி பேர் இங்கே வந்திருக்கு தமிழ்நாட்டுக்கு. நம்மள எல்லா வேலையும் நம்ம செய்யுது.
சுத்தமா தமிழ்நாட்டை கெடுத்துருவீங்களா?
உங்களுக்கு தார்பாய் விற்கிது, போர்வை விற்கிது, பைஜாம் விற்கிது, பாடி விற்கிது, பாசி விற்கிது, லூப்பு விற்கிது, எல்லாம் நம்மளை எல்லாமே சேல்ஸ் பண்ணுது, நிம்மளை வாங்குது.
என்ன விக்குது கடைசியில? எல்லாமே விக்கிறாங்க, பானிபூரி விக்கிறாங்க, உள்ள நுழைஞ்சிட்டாங்க.
அதுல
போர்வை விற்கிறேன், சுடிதார் 3 சுடிதாரு 500 ரூபா, சுடிதார் விற்கிறேன், சேலை விற்கிறேன்.
அதுல கடையிலே வாங்கிறது ஒரிஜினல். இவனிலே எங்கே பெரிய காஸ்ட்லி.
இன்னும் இதுல வேற என்ன தெரியுமா? ஒரு சுடிதார் எடுத்து அதுல கூப்பன் இருந்துச்சுன்னா cellphone, TV, fridge, washing machine இதெல்லாம் கொண்டாந்து கொடுத்துருக்கேன்.
அது என்ன, நீங்க பழைய செல்லை 200 தருது இல்லை, ஒரு செல்லுக்கு ஒரு டம்ளர் தருது.
யார் வாய கொடுத்தா எங்க இருந்து எங்க வந்தீங்க? ஒரு செல்லுக்கு ஒரு டம்ளர், கண்ணாடி டம்ளர், அது மாதிரி எவ்வளவு வெயிட்
ஒரு டம்ளர் வாங்குறது ஊரிலே தருது. அந்த டம்ளர் அந்த செல்லை வாங்கி நம்மளே உள்ளே ஓட்டுறான்.
ஓட்டு.
உள்ளே ஓட்டி நோட்டை போட்டு நட்டை போட்டு திருகி செல்லை பேச வைக்கிறான். அதை கொண்டு உங்ககிட்ட டோக்கன் போட்டு வித்துவிட்டு நாலு நாள் செல்லு ஆஃப் ஆகி போயிடும்.
ஓ
அப்புறம் நம்மளே ஊமிட்டு
ஆமா, நம்மள புடிச்சு
இதே நம்மளே வாயை பொத்திட்டு வீட்டுல புருஷன் வந்து வாயிலே மறைப்பான்.
வாயில
யாரோ கேட்டு நீ வாங்கினேன்னு கேட்பான்.
வாயிலையே என்ன செய்யுது?
அதுல நம்ம செய்யுது. இல்லை நீங்க போனவங்க யாரை கேட்டு கொடுத்தேன்னு இவன் 20,000 கொடுத்து வாங்கு.
தூக்கி போட்டு அதுலயே மிதிக்கிறாங்க. நீங்க அப்படி வந்து எங்க குடும்பத்துல கெடுத்து குட்டி சேர ஆக்கலாமா?
அது மட்டும் இல்லை, நீங்க அரிசி இல்லை, நீங்க அரிசி எவ்வளவுக்கு வாங்குது?
அறிவு இருக்கா? சூடு இருக்கா? சோட்டா இருக்கா? ஒரு கிலோ 100 ரூபாய்க்கு வாங்குது.
நம்மளே நீங்க கிணத்தனமா 100 ரூபாய்க்கு வாங்குது.
நீங்க எவ்வளவு வாங்குறீங்க?
நம்மளே ரேஷன் அரிசி ஊர்ல சேரு 10 ரூபான்னு வாங்கிரும்.
ஒரு கிலோ 10 ரூபாய்.
ஒரு படி 10 ரூபாய்க்கு வாங்கி ரேஷன் அரிசியை சாப்பிட்டு பானத்தை
ஏன் எங்களால ரேஷன் அரிசி சாப்பிட முடியலையே.
நீங்க சாப்பிட முடியல, அதனாலதானே இப்படி இருக்குது. நம்ம பாரு இப்படி இருந்தாலும் நம்ம எத்தனை தண்டி மூடிய தூக்கினாலும் நம்ம நல்லா செய்யும்.
நீ செய்யறதே சரியில்லையே, வேற மாதிரில செஞ்சுட்டு இருக்கிற.
இல்ல அது மட்டும் கிடையாது, அதே நீங்க வாடகைக்கு ரூம் வாங்குது. நம்ம இல்லை மதுரையிலே பாலம் கட்டி போட்டு பாலத்துக்கு அடியிலே குடும்பமே படுத்துக்கிறோம்.
ஆமா, பாலத்துக்கடியில பொம்பளை பிள்ளை எல்லாத்தையும் போட்டு நாங்க நிறைய படுத்துக்கிறீங்க.
நம்மளே பொண்டாட்டி பிள்ளைய தூக்கி வச்சு காரை துடைக்கும். அவன்கிட்ட 10 ரூபா உங்க கூட்டு கேஸே வாங்கிரும்.
எங்க வீட்டுக்கார்ட்ட 10 ரூபா காசு வாங்கிறான்.
10 ரூபா வாங்கிரும். அதுலே அது டோக்கன் போட்டு வந்துடும் சாப்பாட்டுக்கு.
சாப்பாடுக்கு அது டோக்கன் பண்றோம், தூக்கி போட்டு அது எங்க வாயில குழந்தை வைக்கிறீங்களா?
நம்மளே தண்ணியை போட்டு மல்லாக்கை அடிச்சு படுத்துரும். உங்களை வாயில பழத்தை வச்சுட்டு போயிடும். இதுல உங்களை அங்கே போடும். அது மட்டும் இல்லை, இப்ப நீங்க மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலே உங்க முன்னோர் கஷ்டப்பட்டு கட்டினை.
யார் வாயில யாரே வைக்கிறது? ஓ பொண்டாட்டி. ஆமா, நாங்க கஷ்டப்பட்டு கட்டினா அது எங்க சாமி? தமிழ் சாமிமா.
உங்களே 5 வருஷத்துல நீங்க அங்க கோயிலுக்கு வர முடியாது.
ஏன் என்னாச்சு?
பூரா நாங்களே சுத்தி வளைச்சிட்டோம். எங்கள்கிட்ட நீங்க டோக்கன் வாங்கணும். உண்மையா இல்லையே கேளு.
உண்மை அதுதான். நீ சொன்னாலும் சொல்லாட்டி சுத்தி வளைச்சிட்டீங்க.
நீங்க ஜாக்கெட்டுக்கு உள்ளே பாடி நம்ம ஓ நடிக்கை ஒண்ணே ஒரு விஷயம் கேளு. அங்கே ஜாக்கெட்டுக்கு நம்மகிட்ட தான் வாங்கணும், இதுக்கு ஜமிக்கு நம்மகிட்ட தான் வாங்கணும், பொட்டு நம்மகிட்ட தான் வாங்கணும், போர்வை நம்மகிட்ட தான் வாங்கணும்.
ஜமிக்கு
இப்ப மாசத்துக்கு ஒரு வியாபாரம் பண்ணோம்.
என்ன வியாபாரம் பண்ண?
வெயில் காலத்துல கிணி கிணி பஞ்சு மிட்டாய் விற்கும்.
ஆனா பாவி, எத்தனை பிள்ளை செத்து போச்சு தெரியுமா பஞ்சு மிட்டாய் சாப்பிட்டு. தயவு செய்து யாரு யார் குழந்தைக்கு வாங்கி கொடுக்காதீங்க.
அதுக்கு சீனி எங்கே வாங்குது? ஊர்லயே வாங்குது.
ஊர்ல
உங்ககிட்டே சீனியை வாங்குது. நம்மளே சூனியை போட்டு நம்மளே சுத்துது.
சூனியம் போட்டு சுத்தியா?
அது சுத்தை விட்டு உங்கள்கிட்ட வித்துருது. 10 10 கிணி கிணி நாட்டுனா உங்க வீட்டுக்குள்ள 20 ரூபா கொடுத்து கூட வாங்கிறோம். அதுதான் அம்மா எனக்கு பஞ்சு மூட்டாய்
ஆமா, ஏத்ததே ஒரே ஏத்தி ஏத்தி இது செய்யற செயற்கை சரிதான் இருக்கு.
அதே கேட்போம். அதை வாங்கி சாப்பிடும்.
ஆமா,
அதை வாங்கி சாப்பிட்டு அதிலே வியாபாரம் பண்ணிடுது.
பண்ணிருது.
அது மட்டும் கிடையாது, நம்மளே பழைய டிவி நீங்க கடையிலே தூக்கி குப்பையிலே போடும்.
அப்புறம் ஆமா,
அதை வாங்கி வேலை வச்சு நம்ம மோட்டர் பைக்கிலே கொண்டு வந்து உங்களுக்கு 5000 ரூபாய்க்கு கொடுத்து நம்மளுக்கு 500 ரூபாய்க்கு 4500 ரூபாய் நமக்கு லாபம்.
அடா பாவிகளா.
இதை வாங்கி வச்சிடும். புருஷன் வந்து உடனே தூக்கி போட்டு அடிக்க எதுக்கடி வாங்கின கடை இருக்கும் போதுண்டு இதிலே பல வேலை நடக்குது.
ஆமா, ஏமாந்து போயிடுற பொம்பளை பிள்ளைங்களை வீட்டுல இருந்த உடனே கடையில போய் 5000 10,000 பொருள் வாங்குறத விட்டுவிட்டு 500 ரூபாய்க்கு 1000 ரூபாய்க்கு கொடுக்குறானேன்னு ஏமாந்து ஒண்ணுக்கெல்லாம் போயிடுறேன்.
அது மட்டும் இல்லை, இப்படி பொருளை விற்கிற மாதிரி உங்க அதே ஒரு 3 அடுப்பு வாங்குது.
கரண்ட் அடுப்பு, 3 அடுப்பு, 3 அடுப்பு.
அந்த 3 அடுப்பை வாங்கி உங்க அடுப்புக்கு விலை வச்சு விட்டு போயிடும்.
சுத்தமா ஒரிஜினல்லாம் கழட்டிட்டு ஒரு டூப்ளிகேட்டை மாட்டி விட்டு போயிடுறது.
அது மட்டும் இல்லை, உங்க வீட்டுல ஒரு சிம் கார்டு மாதிரி வீட்டுல போட்டுரும். உங்க வீட்டுல காசு புழக்கத்தை பார்ப்போம்.
ஐயோ,
அதை போட்டு விட்டு நேரடியா பார்த்துட்டு நீ ஆள் இல்லாத இடத்துல திருடிட்டு போயிடும். அதே பக்கத்து வீட்டுக்காரர் கம்ப்ளைண்ட் பண்ணி அவனை கூட்டிட்டு போயிடும் போஸ்ட் ஸ்டேஷனுக்கு.
இது வேற நடக்குதா?
ஐயோ நிறைய நடக்கு. அது மட்டும் இல்லை, நீங்க ஏடிஎம் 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 வைக்கிற ஏடிஎம் உள்ள விட்டு எடுக்குது.
தெரியலையே.
ஏடிஎம் உள்ளே விட்டு எடுக்குது. ஏடிஎம் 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 பணம் எடுக்கலை பணம்.
எதுல எதுல
ஆமா, எதுல
அதுல உங்களே போன் பண்ணுவான், ஹலோ சிஸ்டர், உங்க ஏடிஎம் லாக் ஆகிருச்சு, உங்க நம்பரை சொல்லுன்னு.
ஆமா ஆமா
நீங்க சொன்ன உடனே அவன் உங்க ஊர்ல இருக்க 1 லட்சத்தை உன் புருஷன் கஷ்டப்பட்டு உனக்கு போட்டிருக்கோம்.
ஆமா.
அவன் எடுத்துட்டு உங்க வாயிலே பழத்தை வச்சுட்டு போயிடுவான்.
ஐயோ,
அப்புறம் வீட்டுல உன் புருஷன் வந்து உடனே வாயிலே பழத்தை
இப்படியெல்லாம் ஏமாத்துறது நீங்க தானா?
அதுல நடக்குது. இதே பார்த்து எனக்கு அது மட்டும் இல்லை, நீங்க குழந்தைகளை சூதானமா வச்சுக்கணும்.
ஏண்டா வாயில அடிக்காதா?
பிள்ளைகள் எல்லாம் இப்ப திருடுறாங்க. திருடி கொண்டுட்டு போய் காடு கரன்னு வச்சு உள்ள போய் கிழிச்சு கிழிச்சு எடுத்துட்டு
பிள்ளைகளை தூக்கிட்டு போயிடுவான்.
ஆமா, எல்லா வேலையும் பண்றாங்க.
இருக்கிறாங்க.
அதிலே கிழிக்கிற அவனை நம்மளே உள்ளே வேதனை வேதனை அப்படின்னு என்ன சொல்.
எவ்வளவு நல்லா இருப்பீங்களா? நீங்க நல்லா இருப்பீங்களா? நாசமா போக, உங்க குடும்பத்துக்கு கொல்ல வரத்துக்க, உங்க கூட்டோட அழியத்துக்க.
அண்ணே கோச்சுக்கிறாதீங்க, அந்த புள்ள வையுதுண்டு, நான் தமிழ்நாட்டுக்காரங்க.
ஆமா,
இதெல்லாம் வந்து நடக்குது. தாய்மார்களே, நம்முடைய குழந்தைகளை நான் நல்லா பேசியிருந்தா கை தட்டுங்க, இல்லைன்னா வேணாம். ஏன்னா அறிவுக்கு வேலை கொடு. நாடகம் என்பது நல்ல கருத்துக்களை நல்ல பண்புகளை பேசுவதற்கு நல்ல பாடுவதற்குத்தான் நம்முடைய முன்னோர்கள் பெரியவர்கள் நாடகம் கொண்டு
உண்மையாலுமே இந்த மாதிரி ஆளுகள் எல்லாம் நம்ம இதுல கூட விடவே கூடாது.
இதை வந்து கவனமா நம்ம தெரிஞ்சவங்ககிட்ட குழந்தைய ஒப்படைங்க. அதே மாதிரி தேவையில்லாத ஒரு நம்பர்களை வந்து நம்ம போடக்கூடாது. அதே மாதிரி பொம்பளை பிள்ளைகிட்ட செல்போன் போடக்கூடாது.